நடிகர் AjithKumar மீண்டும் பைக் டூர் செய்ய தொடங்கியுள்ளதை தொடர்ந்து அவரது செய்தி தொடர்பாளர் சுரேஷ் சந்திரா Ajith தின் தற்போதைய புகைப்படத்தை எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். தமிழ் திரையுலகின் முன்னணி கதாநாயகனாக இருக்கும் AjithKumar தற்போது இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் VidaaMuyarchi என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இதன் முதல்கட்ட படப்பிடிப்பு அஜர்பஜானில் நடைபெற்று முடிந்தது. இதனைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் AjithKumar நடிக்க இருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு GoodBadUgly என பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நடிகர் AjithKumar சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் வழக்கமான பரிசோதனைக்காக சென்றார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் காதுக்கு வரும் நரம்பில் வீக்கம் ஏற்பட்டிருப்பதாக கூறி அறுவை சிகிச்சை செய்ய அறிவுறுத்தினர். இதனை அடுத்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. AjithKumar சில நாட்களில் பூரண குணம் அடைந்து வீடு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் மகனுடன் Ajith உரையாடுவது போன்ற புகைப்படத்தை ஷாலினி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். Ajith தற்போது முழுமையாக குணமாகியுள்ளதை அடுத்து மீண்டும் பைக் டூர் புறப்பட்டுள்ளார். இந்த புகைப்படத்தை Ajith தின் செய்தி தொடர்பாளர் சுரேஷ் சந்திரா தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறார். துணிவு படப்பிடிப்பின் போதே தன்னுடைய பைக் பயணத்தை தொடங்கிய Ajith ஐரோப்பிய நாடுகள் உள்பட பல இடங்களுக்கு பயணம் செய்தார். இந்தியாவிலும் பல்வேறு இடங்களுக்கு பயணம் செய்த நடிகர் Ajith Venus motor cycle tour என்ற நிறுவனத்தையும் தொடங்கினார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் பைக் டூர் புறப்பட்டுள்ளார் நடிகர் AjithKumar. பைக் டூர் புறப்பட்டுள்ள புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.